ஹாய், நான் immanuel. இன்னைக்கு என்ன வரலாறு பற்றின விஷயம் பார்க்க போறோம்னா, வாடி அப்படிங்கிற ஊர்ல ஒரு பழமையான நாயக்கர் மன்னர் கால கல்வெட்டு கிடைச்சிருக்கு. அதை பத்தி வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? மானாமதுரை வட்டம், சிவகங்கை மாவட்டம், வாடி இந்த ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா துலுக்குநேந்தல் அப்படின்னு ஒரு கம்மாய் இருக்கு. இந்த கம்மாயோட கிழக்கு வயல் பகுதியில வந்து ஒரு சின்ன ஒரு நட்டி வச்ச மாதிரி ஒரு பாறைக்கல் வந்து பாத்தீங்கன்னா என்னமோ கிறுக்கி வச்ச மாதிரி இருந்திருக்கு. இது ஒரு வேளை பழமையான கல்லா இருக்குமா அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது வந்து தகவல் தெரிஞ்ச ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டோட இருக்கக்கூடிய திருவிளையாட்டம் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு தானக்கல் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு கல் வந்து திருவிளையாட்டம் அப்படிங்கிற ஒரு நிலதானத்தை குறிக்கிற ஒரு கல்லுன்னு சொல்றாங்க. திருவிளையாட்டம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, நாயக்கர் மன்னர் காலத்துல வந்து கோயிலுக்கு வழங்கப்படுற நிலத்தை குறிக்கிற தானமா குறிக்கிற விதமா வந்து தமிழறிச்ச ஒரு கல்வெட்டு அந்த ஒரு கல்வெட்டு இருக்கு. பொதுவாக வந்து மன்னர்களங்களை வந்து தங்களோட ஆளுமைக்கு உட்பட்ட கோவிலுக்கோ இல்லை தனிநபர்களுக்கோ வந்து தானம் செய்யற வந்து ஒரு மரபாகவும் வழக்கமும் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து சைவ கோயிலுக்கு வந்து வழங்கப்படுற நிலங்களை வந்து தேவதானம் அப்படின்னும், வைணவ கோயிலுக்கு கோயிலுக்கு வழங்கப்படுற நிலங்களை வந்து திருவிளையாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து ஒரு ஒரு அடி அகலமும் மூணு அடி நீளமும் கொண்டு தான் இருக்குது. இந்த கல்லை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வானவீரன் மதுரை அப்படிங்கிற ஒரு வார்த்தை பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லு கீழே வந்து வானவீரன் மதுரை திருவிளை அழகர் திருவிளையாட்டம் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லோட நாலு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம் வந்து வரையப்பட்டிருக்கு, கல்லை வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கல்லை வந்து நான்கு இடத்துலையுமே வந்து சக்கரம் பொறிக்கப்பட்டதுனால இது வந்து வைணவ கோயிலுக்கு வழங்கப்பட்ட நிலதானம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது வந்து வானவீரன் மதுரை அழகர் திருவிளையாட்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா வானவீரன் மதுரைங்கிறது மானாமதுரையோட ஒரு பழமையான பேர் தான் வானவீரன் மதுரை. இந்த வானவீரன் மதுரைங்கிற பேர் தான் காலப்போக்கில் வந்து மாறி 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 மானாமதுரை அப்படின்னு ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் திருவிளையாட்டம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அதாவது மானாமதுரையில் உள்ள அழகர் கோயிலுக்கு வந்து நிலதானம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அது நாயக்கர் மன்னர் காலத்தில் வழங்கப்பட்டிருக்குங்கிறது வந்து இந்த கல்வெட்டு மூலமாக தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த பகுதி வந்து நாயக்கர் மன்னர்கள் ஆளுகையில இருந்து ஒரு பகுதியாக இருக்குங்கிறது தெரிய வந்திருக்கு. இதங்கிற வாடி அப்படிங்கிற ஊர்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்ட பழமையான நாயக்கர் மன்னர் கால கல்வெட்டோட வரலாறு. ஸோ thank you. வேற ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.